இப்போ வந்து ஹீரோக்கு பிடிக்கல சார். ஆ, super sir. இப்போ வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வேணான்னு சொல்லிடுறாங்க. அப்போ லவ் ஃபெயிலியர் பிரேக்கப்பில் என்ன பாட்டு சார்?
பிரேக்கப்பா? தளபதியா? ஆ, what song? What song? Help me.
Sundari கண்ணால் ஒரு.
Sundari கண்ணால் ஒரு சேதி. அதை வச்சுக்கலாம்.
சூப்பர் சார். லாஸ்டா ஒரு டூயட் சார்.
டுவெட் எப்படி? ஃபாஸ்ட் டுவேட்டா, ஸ்லோ டுவேட்டா?
சார், ஸ்லோவில் ஒன்று சொல்லலாம், ஃபாஸ்ட்டில் ஒன்று சொல்லலாம் சார்.
ஓ, ஃபாஸ்ட்ல என்ன சொல்லலாம்? அடியே வன நெல்லு நான் நிக்காதடி. அப்புறம் நான் தேடும் செவ்வந்தி போகுது.
சூப்பர் சார், சூப்பர் சார். ரொம்ப நன்றி சார் கேட்டோன்னே சொன்னதுக்கு.
Thank you.
ஆக்சுவலாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பார்த்துட்டு இருக்கோம், உங்கள் மியூசிக் சென்ஸ் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கோ அதே மாதிரி உங்க காஸ்டியூம் சென்ஸும் வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு சார். ஏன்னா நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறேன் சார். யுவன் சார் அவுட்.